அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் பரபரப்பாக தமிழ்நாடு களம் நிற்கிறது. இந்த களத்தை பரபரப்பாக ஆக்கியது நாம் தமிழர் கட்சி. செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று வடலூர் வள்ளலார் பெருமகனுடைய மெய்யிலை மீட்கவும் பெருவெளி நிலத்தை காக்கவும் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் ஐயா மணியரசன் தலைமையிலும் அண்ணன் சீமான் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்தாலும் நாங்கள் அனுமதி மீறி எங்கள் உரிமைக்கு நாங்கள் போராடுவோம் என்று அண்ணன் அறிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உடனடியாக காவல்துறை வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிதைக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி மாவட்டந்தோறும் இருக்கிற பொறுப்பாளர்களை தேடி தேடி காவல்துறை வீட்டு காவலிலும் இல்லை காவல் நிலையத்தை அழைத்து சென்றும் காவல் நிலையம் கைது செய்திருக்கிறது காவல்துறை. இந்த திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் ஐயா அரசு உண்மையிலே நாம் தமிழ் கண்டு அஞ்சுகிறது. நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, லஞ்சம் வாங்குறவர்கள் அல்ல, கொலை அல்ல, ஊழல்வாதிகள் அல்ல, கஞ்சாவை கடத்துறவர்கள் அல்ல, சாராயத்தை விற்பவர்கள் அல்ல. மண்ணுக்காக மக்களுக்காக உள்ளக வள்ளலார் பெருமகனுடைய இறை தொழுக நிற்கிற எத்தனை கோடி மக்களுக்காக நீங்கள் முன்னெடுத்து வருகிற இந்த கட்டுமானத்தை நாங்கள் தடுத்து நிறுத்துகிறோம். ஆராய்ச்சி என்ற பெயரில் வள்ளலார் பெருமகனுடைய புகழுக்கும் அவர் அங்கே நீண்ட ஆண்டுகளாக மக்கள் தொழுகி வருகிற அந்த உரிமைக்கும் தடையாக இருப்பது உங்களுடைய கட்டுமானம். ஆராய்ச்சி என்ற பெயரில் வள்ளலார் நிலத்தை ஆக்கிரமித்து செய்கிற இந்த தமிழ்நாடு அரசு இந்த கண் போக்கை கண்டித்து மக்களுக்காக வள்ளலார் பெருமகனுடைய மெய்யலை மீட்க களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி நீங்கள் கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்களுக்கான அரசு, நாங்கள் தான் மக்களுக்கான சேவகர் என்று சொல்லுகிற அந்த மாடல் திமுக அரசு உண்மையிலே மக்களுக்கான அரசா? நாங்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகள் இந்த போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் எங்களுக்கானதல்ல. மெய்யிலை மீட்க வள்ளலார் பெருமகன் லட்சோதி லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர்கள் மக்கள்கள் இந்த வள்ளலார் பெருமகனை வழிபடுகிறார்கள். அவருக்கு இடையூறாக அவர் பேரில் முன்னெடுக்கிற இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வருகிற இந்த தீய செயல்களை கண்டித்து முன்னெடுக்கிற போராட்டம் எங்களுடைய போராட்டம். நாங்கள் நடத்தவில்லாட்டாலும் நாம் தமிழர்ச்சி போராட்டம் அறிவித்து இப்போ கைதாகியிருப்பது வெற்றி தான். காவல்துறை கைது செய்திருப்பது, அடக்குமுறை செய்வது நாம் தமிழர்ச்சிக்கு சிறுமை கிடையாது, அது பெருமை. இன்னும் மக்களிடத்திலே மண்ணுக்கு மக்களுக்குமானவர் யார், இந்த திராவிட கட்சி முகத்திரை என்ன என்பதை நாங்கள் உலகறிய செய்திருக்கிற ஒரு வாய்ப்பு இந்த காவல்துறை நீங்கள் செய்திருக்கீங்க. உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. தீவிரவாதிகளை, கஞ்சா கடத்துறவனையும் போதை கடத்துறவனையும் சாரா விற்கிற நாய்களை இதுபோல் இரவோடு இரவா தேடி தேடி கைது செய்திருந்தால் இன்றைக்கி லஞ்சம் ஆளு இந்த கஞ்சா விற்கிறவங்களாம் ஒழிஞ்சிருக்கும். எத்தனை இளைஞர் இந்த மதுவிலால் அடிபட்டு எத்தனை இளைஞர் சாவறான், எவ்வளோ கற்பழிப்பு, எவ்வளோ பிரச்சனை நடக்குது. இதை ஒரு கரும்பது இந்த தீவிரவாதிகளை, இந்த கைவர்களை, லஞ்சம் விற்கிறவன், மது விற்கிறவனை தேடி கைது செய்திருக்கிற அந்த காவல்துறை மண்ணுக்காக எவன் போராடினாலும், மக்கள் உரிமைக்கு எவன் நின்றாலும், மக்கள் பாதுகாப்பு எவன் நின்றாலும், மக்களுக்காக செய்கிற அரசு என்று சொல்லுகிற இந்த திமுக அரசு, ஆனால் மக்களுக்காக போராடும் போது, மெய்யிலை மீட்க போராடும் போது தேடி கைது செய்வது ஏன்? இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக மாடல் அரசு இது தமிழுக்கான அரசு அல்ல. மண்ணுக்கும் மக்களுக்கும் இறைக்கும் எதிராக எப்போதும் நிற்கிற அரசு. இவர்கள் பேசுவார்கள், வாய்க்கிழியே பேசுவார்கள், ஜனநாயகம் பேசுவார்கள், பெண்ணுரிமை பேசுவார்கள், நாங்கள் தான் இறைக்கு செய்தோம் அதை செய்தவர்கள். ஆனால் எல்லாமே பொய் பொய் பொய். இவர் உண்மையிலே திட்டமிட்டு தமிழ் மெய்யிலை இவர்கள் அழிக்க நினைக்கிறார்கள். வள்ளலார் பெருமகனுடைய நூற்றாண்டு காலம் ஆண்டாண்டு காலமாக இருக்கிற அவரை புகழுக்கு களங்கம் இது. மண்ணுக்காக மக்களுக்காக களத்து நிற்கிறது நாம் தமிழ் கட்சி மட்டுமே. அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த இந்த போராட்டம் நடைபெறவிட்டாலும் மீண்டும் உறுதியாக அனுமதி பெற்று நடக்கும் என்று அண்ணன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். சத்தியமாக நடக்கும். எந்த அடக்குமுறை வந்தாலும் வள்ளலார் பெருமனுடைய பெருவேலி நிலத்தை மீட்க நாம் தமிழ்ச்சி கடைசி வரை போராடும். அன்பு உறவுகள், கைதாகி இருக்கிற நாம் தமிழ்ச்சி சொந்தங்கள் பெருமைத்தான். நாம் எத்தனையோ மண்ணின் நிலத்துக்காக மக்களின் உரிமைக்காக கைதாக இருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக வள்ளலார் பெருமனுடைய மெய்யிலை மீட்க கைதாகி இருக்கிற ஒவ்வொரு போராளிகளுக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். சிறை ஒருபோதும் நம்மளை சிதைக்காது, அது சிற்பமாக மாற்றும் மாற்றும் மாற்றும். இந்த கைது நடவடிக்கை செய்திருக்கிற திமுக மாடல் அரசு வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.